நிலத்திற்கேற்ற விருந்து. தமிழர்கள் தாங்கள் வாழும் நிலத்திற்கு ஏற்ப தங்கள் நிலத்தில் விளைந்த பொருள்களைக் கொண்டு விருந்து படைத்தனர் என்கிறது சங்ககால நூல்கள். தலையவிழ்த் தெரியற் றகையோர் பாடி என்று நெய்தல் நில விருந்தோம்பலைச் சிறுபாணாற்றுப்படை கூறுகிறது. பாணர்களை வரவேற்றுக் குழல் மீன்கறியும் பிறவும் கொடுத்தனர். சிறுபாணாற்றுப்படை. உற்றாரோடு நின்ற விருந்து. அரசராயினும் வறியோராயினும் விருந்தினர்களைப் போற்றினர். காலப்போக்கில் புதியவர்களை விருந்தினர்களாக ஏற்று உணவிடுவது குறைந்தது. நாயக்கர், மராட்டியர் காலங்களில் சத்திரங்கள் வழி செல்வோருக்குக் கட்டப்பட்டன. நண்பர்கள், உறவினர்கள் மட்டுமே விருந்தினர்கள். கால மாற்றத்தால் இன்றைய விருந்தோம்பலில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள். கால மாற்றத்தால் சிறிய விழாக்கள் கூட திருமண மண்டபங்கள், உணவகங்களில் நடத்தப்படுகின்றன. விருந்தினரை வரவேற்பது, பந்தியில் உபசரிப்பது, வழியனுப்புவது போன்றவை இன்று விருந்து ஏற்பாட்டாளர்களே செய்யும் விருந்தோம்பலாகிவிட்டது. இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்கள் என்று உறவுகள் சொல்லும் காலம் மலையேறிவிட்டது. இவ்வாறு விருந்து உபசரிப்பு சுருங்கிப் போனதற்கு மக்களின் சுயநலமும், குறுகிய மனப்பான்மையும், நகரத்தை நோக்கி மக்கள் இடம் பெயர்தலுமே காரணமாகும். வாழை இலையில் விருந்து. தலை வாழை இலையில் விருந்து. வாழை இலை விருந்து தமிழர் பண்பாடு. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்குத் தனித்த இடம் உண்டு. தலை வாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது தமிழர் மரபு. வாழை இலையில் உணவு உண்பது மருத்துவப் பயன் தரவல்லது. வாழை இலையில் உணவு பரிமாறும் முறை. தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்றாக அறிந்திருந்தனர். உண்பவரின் இடப்பக்கம் வாழை இலையின் குறுகலான பகுதியும், வலப்பக்கம் இலையின் விரிந்த பகுதியும் வர வேண்டும். இலையின் இடது ஓரத்தில் உப்பு, ஊறுகாய், இனிப்பு முதலான அளவில் சிறிய உணவு வகைகளையும், வலது ஓரத்தில் காய்கறி, கீரை, கூட்டு முதலான அளவில் பெரிய உணவு வகைகளையும், நடுவில் சோறும் வைத்து உண்ண வசதியாகப் பரிமாறுவர். வாழை இலையில் விருந்து. தலைவாழை இலையில் விருந்து. மருத்துவப் பயனை அறிந்திருந்தனர். உண்பவரின் வலப்பக்கம் விரிந்த பகுதி. இடப்பக்கம் உப்பு, ஊறுகாய், இனிப்பு. வலப்பக்கம் காய்கறி, கீரை, கூட்டு. இலை நடுவில் சோறு, குழம்பு. விருந்தோம்பல். அன்று. புதிதாக வருவோர் இரவில் தங்குவதற்கு வீட்டின் முன்புறம் திண்ணையும் அதில் தலை வைக்கத் திண்டும் வைத்தனர். இன்று. வீட்டிற்குத் திண்ணை வைத்துக் கட்டுவதும் இல்லை. அறிமுகமில்லாத புதியவர்களை விருந்தினர்களாக ஏற்பதும் இல்லை.
அன்று திருமணத்தை உறுதி செய்தல், திருமணம், வளைகாப்பு, பிறந்த நாள், புதுமனை புகுவிழா முதலியவற்றை தங்கள் இல்லங்களிலேயே நடத்தி விருந்தினருக்கு விருந்த விருந்தளித்தனர். இன்று இல்ல விழாக்கள் தற்போது திருமண மண்டபங்களிலேயே நடக்கின்றன. அன்று இல்ல விழாக்களில் அப்பகுதி வாழ் மக்களும் வெளியூர் விருந்தினர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தனர். இன்று திருமண மண்டபங்களில் விருந்தினரை வரவேற்பது முதல் பந்தியில் உட்கார வைத்து உபசரித்து வழியனுப்பும் வரை திருமண ஏற்பாட்டாளர்களே உள்ளனர். அன்று பண்டைத் தமிழரின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விருந்தோம்பல் பண்பாடு சிறந்திருந்தது. இன்று திருமண கூடம் கூடங்களிலேயே தமிழரின் விருந்தோம்பல் பண்பாடு. அன்றைய விருந்தோம்பல். இல்லத்தில் விழாக்கள். திருமணம், வளைகாப்பு, புதுமனை புகுவிழா, காதணி விழா போன்ற விழாக்களை பண்டைய தமிழர்கள் தங்கள் இல்லத்திலேயே கொண்டாடினர். மிகுதியான விருந்தினர்களை வரவேற்று உபசரிப்பர். அந்த ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி விருந்தினர்களை உபசரிப்பர். வாழை இலை விருந்து தமிழர் பண்பாடு. அமெரிக்காவில் வாழை இலை விருந்து. அமெரிக்காவில் மினசோட்டா தமிழ்ச் சங்கம் வாழை இலை விருந்தை விழாவாக கொண்டாடுகின்றனர். தமிழரின் பாரம்பரிய உணவு வகைகளை கொண்டு விருந்து வைக்கின்றனர். முருங்கைக்காய் சாம்பார், மோர்க்குழம்பு, வேப்பம்பூ ரசம், வெண்டைக்காய் கூட்டு, திணை பாயாசம், அப்பளம் என சுவையாக தமிழர் விருந்து கொடுக்கின்றனர். நன்றி.